இங்க வர்ற அழகா வந்துச்சு.
ஆ சூப்பர்.
ஏ கொழுக்கட்டை வந்துருச்சு.
அருகம்புல்ல
ரியா அருகம் புல்லு சொல்லுங்க.
அருகம்புல்ல
அருகம் புல்ல கிராஸ்.
அருகா புல் கிராஸ் சொல்லிருங்களா? What is this?
diamond Vinayagar. எங்க டைமண்ட் விநாயகர். வா,
பிளவுஸ் வந்து நம்ம கல்யாணத்துக்கு அனிதா தச்சது.
நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பர்.
அத வந்து பேர் பண்ண இதோட.
விநாயகரே வினை தாத்தை. ஹாய் கைஸ், ஸோ இப்போ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். விநாயகர் சதுர்த்தி பன்னெண்டு மணியோட முடியுதான் இன்னைக்கு. ஸோ அதனால டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பிட்டு இருக்கேன். என்ன ரியா, அவங்க பாருங்க எல்லாத்தையும் எப்படி அவுத்து போட்டு நிக்கிறாங்க. ஏன் ரியா காலைல இருந்து ஒரு மாதிரி கிராங்கியா தான் ஆள் சுத்திக்கிட்டு கிடக்குது. ஏன்னா காலையில எழுப்பிட்டோம் ஆளை. ஸோ இப்போ நம்ம வந்து டக்கு டக்குன்னு ரெடி ஆகணும். இதான் என் புடவை, விநாயகர் சதுர்த்தி புடவை. நல்லா இருக்கா? நல்லா இருந்தா எனக்கு ஒரு கமெண்ட்ஸை பண்ணிடுங்க. இப்போ கரெக்டா மாட்டிடலாம் கம்மலை. குட்டி குட்டி ஜிமிக்கி. இதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மாட்டிடலாம். இது இப்படியா?
ம் அப்படிதான்.
கரெக்டா? இப்படியா இப்படியா? ஒண்ணுமே புரியல. சரி ஓகே மாட்டிடலாம். ஜிமிக்கி ரொம்ப நாளா போஸ்ட் போடணும்னு ஆசை, வாங்கினேன். அதை வாங்கி ரொம்ப நாளா போடுறதில்ல, அப்படியே வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல தானே நம்ம இதெல்லாம் வந்து மாட்ட முடியும். ஸோ அதனால இப்படி தானே கரெக்டா?
ம் ம்
ஆ அண்ட் அவங்க அப்பா நேத்து வேற போய் ரியா பாப்பாக்கு ஏதோ கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. என்ன கூட்டிட்டு போல, எங்க என்ன கிஃப்ட் வாங்கினாருன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன கிஃப்ட் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கருப்பா இருக்காருன்னு அவர் உருவத்தை வந்து காட்ட மாட்டார். சைட்டுல போய் வேலை செஞ்சு கருகருன்னு ஆயிட்டு வந்துட்டாரு. ஸோ வெயில் அடிக்குதுல்ல, ஊம வெயில் தானே கருப்பாக்கும், அதுல போய் கருகருன்னு ஆயிட்டு வந்ததுனால ஆளு நம்மள அவரை காட்டுறது இல்ல. ஸோ இன்னைக்கு விநாயகர் ரெடியாரோ இல்லையா, நீங்க எல்லாம் மைண்ட் வாய்ஸ் விநாயகர் ரெடியாரோ இல்லையா, நீ நல்லா ரெடியாகிற அப்படின்னு. வாங்க கிராங்கி கண்ணா வாங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை தான் போடுவேன்னு அடம் பிடிச்சி போட்டிருக்கா. உங்க ட்ரெஸ்ஸை காட்டுங்க எல்லாருக்கும் பாருங்க. ரியாக்கு ஒரு அஞ்சு ட்ரெஸ் வந்து ஒரு உங்க தச்சு தந்தாங்க. அதுல ஒன் ஆஃப் the dress இது. ஜிம்கி கரெக்டா இருக்கா மாட்டலு.
ஆ
சோ இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகம் கொழுக்கட்டை எல்லாம் பண்ண போறோம். சோ எங்க மாமியார் பாவம் காலைல இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ஆஹ் இப்போ வந்து கொழுக்கட்டை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. நீ வந்து பண்ணுமா, சரி பண்ணி தொலை, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது டென்ஷன்ல இருக்காங்க. சோ இப்போ கொழுக்கட்டை பண்ணிடலாம். அதுக்கு மாவை வந்து நல்லா அச்சுல போட்டு, கரெக்ட் ஆண்டி எப்படி தானே?
ம்
அப்படிதான் மாவு வைக்கணுமோ?
எப்படி ஆண்டி?
ம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கொழுக்கட்டை பண்றதுனால. ஐயா எங்க மாமியார் பண்ணியிருக்காங்க, நான் அச்சில பண்ணுவேன். எங்க மாமியார் கையிலே தட்டி போட்டுருவாங்க.
ஆமாம்,
வந்து இது கொழுக்கட்டை வந்து உருட்டியாச்சு. இப்ப
முன்ன பின்ன பண்ணி பழகிருக்கணும். அப்புறம் அதுக்குள்ளேயே வாங்கிட்டு வா, அதை பண்ண இதை பண்ண.
இருடா உள்ள வச்சாச்சு,
மூட முடியுமா?
இரு மூடிதான் ஆகணும்.
ஓகே, இதை எப்படி எடுக்கிறது? இங்க வர்ற அழகா வந்துச்சு.
ஆ சூப்பர்.
ஏ கொழுக்கட்டை வந்துருச்சு, கொழுக்கட்டை வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கொழுக்கட்டை வந்துருச்சு. ஓகே, இனி இது மாதிரி எல்லாத்தையும் தட்டிடலாம் நம்ம. இன்னைக்கு பிள்ளையாருக்கு ஸ்பெஷல் கொழுக்கட்டை ராஜ்குமார் செய்யறாரு.
நீ செய்யறதுக்கு லேட் ஆயிரும் போல இருக்குது.
வாவ், நான் செஞ்சிட்டேன், பாதி செஞ்சாச்சு. இப்போ அவிய மட்டும் வைக்கணும்.
அவ்வளோதானா?
இவர் டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் ஆ ஆ come on come on you can do it. பன்னெண்டு மணிக்குள்ள கும்பிடணும், ரெடி ஆயிடுமா?
முடிஞ்சு முடிஞ்சு அவ்வளோதான்.
ஆ very good very good. Come on come on, எடுங்க, வந்திருக்கா பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணால் ம்
வாவ், ரொம்ப அழகா வந்திருக்கு. Very good, super super, செம செம.
design எப்படி சைடில்
கிசு தானே? இந்த
ஓகே, ஃபைனலா முடிச்சாச்சு.
மூடிடுங்க.
அத்தை மூணு.
ம் அருகம்புல் மாலை கட்டுறாங்க.
விநாயகருக்கு பிடிச்சது அருகம்புல், அருகம்புல், அருகம்புல் மாலை கட்டுகிறோம். ரியா இங்க வாங்க.
அந்த இந்த மாலை வாங்கிட்டு வந்த கட்டிட்டியா?
எது அது போட்டாச்சு.
அந்த எரிக்கும் புல் எரிக்கும் ஆ
Riya, what is this Riya? என்னதுமா இது?
கிராஸ்
ஆ கிராஸா? அருகம்புல்லு சொல்லுங்க. ஆ என்னது? அருகம்.
அருகம்புல் சொல்லுமா. அருகம்புல் அம்புஜா அம்பஜா அருகம்புல் அருகம்புல்
அது வாங்கிட்டு ரியா, அருகம் புல்லு சொல்லுங்க. அருகம் புல்ல, கிராஸ்.
அருகா புல் கிராஸ் சொல்லிருங்க இல்லைண்ணா.
ஆ
ம் அது ஈஸியாக வந்துடும்.
தமிழ் பேச விட மாட்டேடி. ஃபேஸ் மாஸ்கா?
ம் ஃபேஸ் மாஸ்க் அவங்க போட்டுருங்க.
ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கீங்களா?
ம்
ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு விநாயகருக்கு என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்
அழகா இது
என்னது இது? யார் செஞ்சதா என்னன்னு சொன்னல, என்னது அது? அது பேர் என்ன?
கடலை, கடலை கருப்பு கொண்ட கடலை, சொண்டை, சுண்டல், சுண்டல்,
சுண்டல். ஆ கருப்பு கொண்ட கடலை. சுண்டல் இல்லை, கருப்பு கொண்ட கடலை.
கருப்பு கொண்ட கடலை சுண்டல். அப்புறம் அடுத்தது பொங்கல், சக்கரை பொங்கல்.
அது தெரியும் உனக்கு. ஆ.
அப்புறம் வந்து வடை, உளுந்தம் வடை, சாரி பருப்பு வடை.
என்ன வடை?
அப்புறம் சாம்பார். என்ன என்ன கலாய்கிறியா?
சாம்பார்.
சாம்பார், அப்புறம் சட்னி, அப்புறம் வந்து இது என்னது ரைஸ், வெண் பொங்கலா?
ம் வெண்பொங்கல் நினைக்கிறேன்.
இதெல்லாம் எங்க மாஸ்டர் செஃப். வெண் பொங்கல், வாவ், சுட சுட சூப்பரா இருக்கு.
ஓகே. ஏதோ சொதியோ கிதியோ செய்கிற நீ, ஏதோ என்ன பூர்ணமாக பாடுறோம்.
சொதியா சொதியா? ஆ பூரணம். ஆண்டி பாயாசம் எங்க?
ஐயோ மறந்துட்டேன்.
ஞாபகமே இல்லை. இத்தனை செய்வோம்.
ஒண்ணு இல்ல, இத்தனை செஞ்சோடனே எங்க மாமியார் அவங்களே மறந்துட்டாங்க என்ன செய்யணும் நெக்ஸ்ட். பாயாசம் வாங்க, பாயாசமும் செஞ்சிடலாம்.
Birthday to you.
மோதகம் மோதகம் பிள்ளையார்.
பிள்ளையாருக்கு ஏதோ காட்டுவாசி ட்ரெஸ் போட்டுட்ட மாதிரி இருக்கு.
அது வந்து அருகம் புள்ள அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால போட்டிருக்கேன். பிள்ளையார்லாம் கிண்டல் பண்ணாத, கனவுல குத்திடுவாரு வந்து.
அது மாலை மாதிரி போட்டு நான் கிண்டல் பண்ணல, மாலை டேய் நான் கிண்டல் பண்ணல. நான் அது நீ வந்து மாலை மாலை மாதிரி மாலை மாதிரி போடுவேன்னு பார்த்தா அவருக்கு வந்து ட்ரெஸ் மாதிரி போட்டுருக்கே.
சரி, உன்கிட்ட ஒரு ஒரு சரி, மாலை மாதிரி போடுற மாதிரி தான் வந்தது.
ம் ராஜ விநாயகர் அழகா இருக்காரு.
சரி பத்தல. ம் வெண் பொங்கல் சுண்டல் வைக்கணும். அடுத்தது விஷயம் சுண்டல்
ஆனால் என்னென்னமோ விற்றாங்க, நிறைய விற்றாங்க. அந்த வில்வ வில்வ காயெல்லாமா சாப்பிடுவாரு.
நான் தான் அதிரசம் லட்டு,
விளாங்காய் அது.
ஆ விலாங்காய்.
லட்டு அதிரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்கல்ல.
ஸோ ஃபைனலாக நம்ம அழகா விநாயகருக்கு நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இங்கே பாருங்க, இந்த பிள்ளை குளிக்கணும் குளிக்கணும் குளிச்சுட்டு தான் நான் என்ன கிஃப்ட்டு?
Riya, I am going to give you one gift. ரியாக்கு ஒரு கிஃப்ட் சரியா? வெயிட், ஒரு நிமிஷம் இங்கே இருங்க, இங்கே எடுத்துட்டு வரேன்.
ரியாக்கு சூப்பர் கிஃப்டா என்ன எடுத்துட்டு வர போறாரு? கிஃப்ட்டுன்னொன்னே பாருங்க, வீட்டை எவ்வளோ அழகா வச்சிருந்தோம், எப்படி ஆக்கிட்டேன். க்ளோஸ் க்ளோஸ் the ice.
Ah close ice. Okay,
ஏன் இப்போ கொடுக்குற சாமி கும்பிட்டு கொடுக்காம?
சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி கொடுத்துடல பிள்ளையார்.
அதனால என்ன பல்லு.
ஏ what is this?
diamond Vinayagar எங்க டைமண்ட் விநாயகர், வா. அப்புறம் Bracelet,
You like it? Then small bracelet. You like it?
வா சூப்பர், செம செம. காட்டு, அழகா இருக்கு. டைமண்ட் தானே அது?
ம்
நைஸ். விநாயகரே வந்துட்டாருப்பா விநாயகர் சதுர்த்திக்கு.
ம் வந்துட்டா மாற்றி மாற்றி போட்டுக்கோமா. You like it?
போட்டு விட்டுரு. Wow nice cute. Bracelet எங்க போடலையா?
அதை விட மாட்டேங்கிறா, அது போட விட மாட்டேங்கிறா.
போடலையா? ஏரியா
சரி ஓகே ஓகே விடுங்க. பிள்ளையார் போட்டா போதும்.
பார்த்துக்கலாம். ம்
விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம்.
ரெண்டு பேரும் விழுந்து. ஆ வெரி குட். அட தூங்கிடாதீங்க ரெண்டு பேரும்.
அது
குதிரை.
யானை யானை ஏறுது யானை. ஸோ ரியாவுக்கு வந்து காஸ்டியூம் சேஞ்சு மாறியாச்சு மேடம். கச கச கசன்னு இருந்ததுனால கொய்யாப்பழம் பசி காலைல எதுவும் கொடுக்கல.
நம்ம கொய்யாப்பழம். பசி பசி. ஆ ரியா, பொங்கல் வச்சு சாப்பிடுங்க வாங்க. சாமி விநாயகர் விநாயகர் பொங்கல் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
விநாயகர் போய் சாப்பிடுங்க, போங்க போங்க.
பொங்கல் உங்களுக்கு என்ன வேணும்?
எடுத்து போதுமா?
என்னங்க சாப்பிடு ஒழுங்கா எடுத்து.
சூப்பராக இருக்கு.
என் புள்ள குட் கேர்ள். ம் ஸோ ஃபைனலாக நாங்கள் சாப்பிட்டுட்டு விநாயகர் சதுர்த்தியை வந்து முடிக்க முடிக்க போகிறோம். பிள்ளையார் டான்ஸ் ஒன்று ஆடுமா?
ஏ dance.
தை தத்தித்தா தரிக்கிட்ட தோம் தத்தித்தா விநாயகரே வினை தாத்தை.
No problem, come on, come on.
Okay, come on, get up, dance, come on. தாத்தை தத்தித்தை தருகிட்ட தக்கச்சுன்னு தத்தித்தை தத்தித்தோம் தத்தித்த
Yeah, do like this.
தத்தித்தோம் தருகிட்ட தோம் தாத்தை தத்தித்தை. ஸோ இப்போ ரியா பாப்பாக்கு ஒருவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக. அது என்னன்னு வாங்க காட்டுறேன்.
பாருங்க, நான் சுட்டது சட்டை நவரத்னா இருக்கு.
எப்படி இருக்கு சட்டை? சட்டை
அவர் சுட்டது கொழுக்கட்டை.
நீங்க சுட்டது என்ன?
சுட்டது ஏன் இந்த சட்டை
புது ட்ரெஸ்ஸாக தான் இருந்தது, அதுலேருந்து எடுத்து போட்டது.
பாத்துக்க, அவங்களா புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாரு.
not
சார் ஷைலு இது அழகா இருக்கு.
ட்ரெடிஷ்னல் இல்லை, கேஷுவல்.
ஷைலு காட்டு உன் பிளவுஸ் அழகு
நார்மலா இருக்கு.
ஒரே மாதிரி மேட்ச் மேட்சா
பிளவுஸ் வந்து நம்ம கல்யாணத்துக்கு அனிதா தச்சது,
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
அதை வந்து பேர் பண்ண இதோட.
சூப்பர்,
சூப்பரா இருக்கு.
இந்த சாரிக்கு வந்து இந்த மெட்டீரியல்ல வரும், ஆனா தைக்கல, ஆல்ரெடி
ரொம்ப அழகா இருக்கு. ஒரு நாலு ஜாக்கெட்டை கலர் பண்ணி இப்படி எம்ப்ராய்டிங் போட்டு வச்சிடலாம்.
நல்லா அழகா இருக்கு.
பேர் பண்ணது.
அழகா இருக்கு, மேட்சா இருக்கு. மெரூன் இருக்குல்ல, அது அழகா இருக்கு.
இந்த கலர் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
மேட்சிங் மேட்சிங்கா?
எனக்கு என்கிட்டயும்.
ஆக்சுவலி போட்டோக்கு நாங்க கூப்பிடலன்னு எப்படி கோச்சுக்கிட்டு இருக்கா பாருங்களேன்.
கூப்பிடலன்ட்டு
இங்க பாருங்க,
வாங்க, நம்ம போய் எடுப்போம் போட்டோ.
கோவம் கோவம் ஆங்கிரி. சரி வாங்க போட்டோ எடுக்கலாம், எல்லாம் வாங்க போட்டோ எடுக்கலாம்.
ஏன் அங்க வந்து அங்க crocodile வரும். இப்ப வந்து உனக்கு கடிச்சு எடுத்துட்டு போற கம் நம்ம எல்லாம் போறோம். என் பிள்ளைக்கு பயம் இதுல இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இப்படிதான் எங்களோட விநாயகர் சதுர்த்தி முடிவடைகிறது. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டோம். இப்போ நல்லா போய் தூங்க போகிறோம். உங்கள் வீட்லேயும் எப்படி எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். Take care and bye bye.